நார்மலாக எல்லோருமே வந்து முட்டை பொரியல் சாப்பிட்ருப்போம், எல்லா வகையான முட்டை பொரியலுமே சாப்பிட்ருப்போம். ஆனால் ஒரு வித்தியாசமான ஒரு முட்டை பொரியல், அது என்ன முட்டை பொரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருங்கைப்பூ முட்டை பொரியல் தான். இது ஆரோக்கியத்திற்கு சிறந்த ஒரு உணவு. சைடிஷாகவும் எடுத்துக்கலாம், அப்படியே ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நம்ம எடுத்துக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமான இந்த முருங்கைப்பூ முட்டை பொரியலை ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா அதுக்கப்புறமா நீங்கள் விடவே மாட்டீங்க. இந்த முட்டை பொரியல் சாப்பிட்டுட்டு வேற முட்டை பொரியல் உங்களுக்கு பிடிக்காது. அதுக்கு நான் வந்து வெங்காயம், பச்சை மிளகா ஒரு மூணு முட்டை அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த முட்டையை வந்து நீங்கள் நாட்டுக்கோழி முட்டையாக எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்னுமே சிறப்பாக இருக்கும். ரெண்டுமே ஆரோக்கியமாக சிறந்ததாக இருக்கும். அதனால் இப்போ வந்து நம்ம நார்மலாக எப்படி முட்டை பொரியலுக்கு நம்ம வெங்காயம், பச்சை மிளகாயை எண்ணெயில் போட்டு வதக்குமோ அதே மாதிரியே வதக்கிட்டு அதுக்கு வந்து சால்ட்டு போட்டுட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க இந்த பூவை, முருங்கை பூவை ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் கொம்பெல்லாம் இருந்தால் எடுத்து சரி பண்ணிவிட்டு அப்படியே நம்ம வதக்கி வேக விட்ட பின்னாடி முருங்கைப்பூ வெந்த பின்னாடி மூணு முட்டையை உடச்சி ஊற்றி நம்ம பிரட்டிக்கிட்டே இருந்தாலும் சூப்பரான முட்டை பொரியல் ரெடி ஆயிரும். இது வந்து சாப்பாட்டுக்கு சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கக்கூடிய இந்த முட்டை பொரியலை ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா விடவே மாட்டேங்க. வேற எந்த முட்டை பொரியலும் வேணாம், இதுதான் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கப்பேன். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய முட்டை பொரியலை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.